வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொதுவாக நீதிமன்றங்களில் வழக்குகள் நீண்ட நாள் தேங்கி கிடக்கிறது என்ற நிலைப்பாடு இருந்து வருகிறது. இதற்கு என்ன காரணம் என்று இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக வழக்காடிகள் தாக்கல் செய்கின்ற வழக்குகள் விசாரணைக்கு வருவதும் மற்றும் தீர்ப்பு நிலைக்கு வருவதும் நீண்ட நாள் ஆகிவிடுகிறது என்ற நிலை சமூகத்தில் இருந்து வருகிறது. இந்த போக்கு எதனால் இருக்கிறது என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா பிரதமருடைய ஆலோசனை குழு உறுப்பினர் சந்தீப் சன்யால் என்பவர் நீதிமன்றங்களுக்கு, பொதுவாக உச்ச நீதிமன்றம் முதல் கீழமை நீதிமன்றங்களுக்கு கோடை விடுமுறை, குளிர்கால விடுமுறை, தசரா விடுமுறை என்று பல்வேறு விடுமுறைகள் விடுவதாக அவர் விமர்சனம் செய்து கூறியதாக தெரிய வருகிறது. அதற்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலுடைய தலைவர் அமர்ராஜ் அவர்கள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டதாக தெரிய வருகிறது. பொதுவாக நீதிபதிகள், அதாவது உச்ச நீதிமன்றம் முதல் கீழமை நீதிமன்றங்கள் வரை நீதிபதிகள் தனது பணி நேரத்திற்கு பின்பாகவும் நீதிமன்ற பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் வாரத்தின் விடுமுறை நாட்கள், இறுதி நாட்களில் அந்த நாட்களை நீதிபதிகள் தீர்ப்பு எழுதுவதற்காக பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் நிர்வாக பணிகளையும் நீதிபதிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். பொதுவாக நீதிமன்றங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய வழக்குகளை விரைந்து முடிப்பதற்கு அவர்கள் போதிய முயற்சியையும் தனது பணி நேரத்துக்கு பின்பாகவும் அவர்கள் நீதிமன்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது பலருக்கு தெரியாது. அந்த நீதிமன்ற பணிகளில் ஈடுபடக்கூடிய வழக்கறிஞர்கள் அது போன்ற பணியாளர்களுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடுகள் தெரியக்கூடியதாக இருக்கிறது என்று கூறியதோடு மட்டுமல்லாமல், பொதுவாக நீதிமன்றங்களில் ஏன் வழக்குகள் இந்த அளவுக்கு தேக்கமடையுது என்று பார்க்கின்ற பொழுது, 1987ஆம் ஆண்டு சட்ட ஆணையம் பொதுவாக 10 லட்சம் மக்கள் தொகைக்கு 50 நீதிபதிகள் இருக்க வேண்டும், அப்போ தான் அந்த வழக்குகளை விசாரித்து உரிய காலத்தில் தீர்ப்பு வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் என்ற விகிதாச்சாரத்தை பரிந்துரை செய்தது. ஆனால் 1987இல் செய்த பரிந்துரையின்படி இதுநாள் வரை நீதிபதிகள் நியமனம் பணியிடங்கள் செய்யப்படவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற விகிதாச்சாரம் எப்படி இருக்குன்னா, 10 லட்சம் மக்கள் தொகைக்கு 21 நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. 50 நீதிபதிகள் இருந்து பணியாற்றக்கூடிய இடத்துல 21 நீதிபதிகள் பணியாற்றினா எப்படி வழக்குகளை விரைந்து முடிக்க முடியும் என்று மக்களாகிய நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியான சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர் சந்தீப் சன்யால் நீதிமன்றத்துறையை விமர்சித்தது கண்டனத்துக்குரியது. நிர்வாக பணிகளில் இருக்கக்கூடிய நபர்கள் நீதிமன்றத்தை விமர்சிப்பதற்கு எந்த விதத்திலும் அதிகாரம் இல்லை என்பதை அமல்ராஜ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு உறுப்பினர் சந்தீப் சன்யால் வந்து 5 லட்சத்துக்கும் மேலே வழக்குகள் வந்து தேங்கி கிடக்குது என்று கூறியிருக்கிறார். அப்படி வந்து பார்த்திங்கன்னா அவர் கூறிய 5 லட்சத்திற்கும் மேலான வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா 73% அரசு தாக்கல் செய்த வழக்குகளாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டிய அமல்ராஜ் அவர்கள், சட்ட ஆணையம் பரிந்துரைப்படி 10 லட்சம் மக்கள் தொகைக்கு 50 நீதிபதிகள் என்ற நிலைப்பாட்டை விகிதாச்சாரத்தை வந்து செயல்படுத்தினால்தான் இந்த வழக்குகள் வந்து தேங்குவது துரிதமான முறையில் வழக்குகளை விசாரிப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும், வழக்குகள் தேங்குவது வந்து குறைக்கப்படும். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. மேலும் இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் சட்டத்தில் அதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற நோக்கம் நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.